எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு வைக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நல்லெண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். காரக்குழம்புனாலே கண்டிப்பாக வெந்தயம் போடணும். அப்புறம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு 10 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி, பெரிய தக்காளி, அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய் தூள், நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தனியாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி, இதெல்லாம் போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வேகணும். அதுக்கு முன்னாடி புளி தண்ணி ஊற்றக்கூடாது, கத்திரிக்காய் வேகாமல் போயிடும். ஸோ இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். கத்திரிக்காவோட எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. கத்திரிக்காவும் நல்லா வெந்திருக்கு. இப்போ புளி தண்ணியை ஊற்றலாம். கத்திரிக்காயெல்லாம் நல்லா போட்ட மிளகாத்தூளோட நல்லா வதங்கிடுச்சு. நான் வேணால் அழுத்தி காட்டுறேன் பாருங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிடலாம். குழம்பு உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. திக்காக வேணும்னா நீங்கள் புளி தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு கருவேப்பிலை தூவி இறக்கிடுங்க. சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி.